வணக்கம். சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் முறையை உறுதி செய்வதற்கான அரசியலமைப்பு கடமையை தேர்தல் ஆணையம் நிறைவேற்ற தவறிவிட்டதாக எதிர்க்கட்சிகள் தற்போது மிகப்பெரிய அளவில் குற்றம் சாட்டுகின்றன. மேலும் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பாஜக செய்தி தொடர்பாளர் போல் செயல்படுவதாக குற்றம் சாட்டியதற்கு பத அவருக்கு எதிராக பதவி நீக்கம் தீர்மானத்தை முன்வைப்பதை நிராகரிக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார்கள். Congress, D M C, S P, DMK, R J D, C P M, Aam Aadmi மற்றும் எஸ் எஸ் யூபிடி ஆகிய எட்டு முக்கிய கட்சிகள் பிரதிநிதிகள் இங்கு இருக்கிறார்கள். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர்கள் வாக்காளர் பட்டியலினுடைய சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் வாக்காளர் பட்டியல் முறைகேடுகள் தொடர்பான பிரச்சனைகள் குறித்து தங்களுடைய கேள்விக்கு பதிலளிக்க தேர்தல் கமிஷன் தவறிவிட்டதாக ஞாயிற்றுக்கிழமை செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருக்கிறார்கள். நாட்டில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் முறையை உறுதி செய்யும் அரசியலமைப்பு கடமையை நிறைவேற்றுவதில் தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய நிலையை மறந்து பாஜகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களோ அல்லது பாஜகவிற்காக பேசக்கூடிய பேச்சு பொருளாகவோ மாற்றப்பட்டிருக்கிறது என்றும், சமமான விளையாட்டு மைதானத்தை உறுதி செய்யக்கூடிய அதிகாரிகளால் தேர்தல் ஆணையம் வழிநடத்தப்படவில்லை என்பதும் இப்போது தெளிவாகியுள்ளது என்று இருபது எதிர்க்கட்சிகள் சார்பாக வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கை குற்றம் சாட்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தை கடைபிடிப்பதில், அரசியலமைப்பை கடைபிடித்து தேர்தலை நடத்துவதில் ஒட்டுமொத்தமாக தோற்று போய்விட்டது என்கிறதையும் எதிர்க்கட்சிகள் கூறியிருக்கிறார்கள். வாக்களிக்கும் உரிமை என்பது ஒரு சாதாரண குடிமகனுக்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய மிக முக்கியமான உரிமை. ஜனநாயகம் அதனைத்தான் சார்ந்துள்ளது. ஆனால் தேர்தல் ஆணையம் அதை பாதுகாக்கும் கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஆனால் அரசியல் கட்சிகள் எழுப்பக்கூடிய முக்கியமான கேள்விகளுக்கு தலைமை தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவில்லை. மேலும் அதன் பொறுப்பிலிருந்து தப்பி ஓடுவதை நாம் காணலாம் என்று காங்கிரஸ் தலைவர் கௌரவ் கோகோய் செய்தியாளர் கூட்டத்தில் கூறியிருக்கிறார். கடந்த தேர்தல்கள் தவறான வாக்காளர் பட்டியலில் நடத்தப்பட்டதால் மக்களவை கலைக்கப்பட வேண்டும் என்று வேறு சில எதிர்க்கட்சி தலைவர்களுடைய கோரிக்கையை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய மஹுவா மொய்த்ரா எதிரொலித்திருக்கிறார். அந்த அரசியலமைப்பு பதவியில் இருப்பதற்கான உரிமையை தேர்தல் கமிஷன் இழந்து விட்டதாகவும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி எதிர்க்கட்சிகள் மீது போரை எதிர் அறிவித்துள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் உறுதியாக நம்புவதாக சிபிஐஎம் தலைவர் ஜான் பிரிட்டாஸ் கூறியிருக்கிறார். தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை நீக்க கோரி நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வருவது எவ்வளவு முக்கியம் என்று கேட்டதற்கு, இந்த பிரச்சனை விவாதிக்கப்பட்டு பெரும்பாலும் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது, சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்போம் என்றும் கோகோய் தெரிவித்திருக்கிறார்.
ஒட்டுமொத்தமாக தேர்தல் அணி தேர்தல் ஆணையம் வாக்களிக்கும் உரிமையை பாதுகாப்பதாகவும் ஒரு முக்கியமான அரசியலமைப்பு நிறுவனமாகவும் இருந்தாலும் அரசியல் கட்சிகள் எழுப்பும் பல முக்கியமான கேள்விகளுக்கு திருப்திகரமான பதில்களை வழங்க முடியவில்லை என்றும் கோகோய் கூறியிருக்கிறார். மாறாக அது தனது பொறுப்பை தவிர்த்து பொறுப்புக்கூறலிருந்து தப்பிக்கக்கூடிய முயற்சிப்பது போல் தெரிகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பாஜகவினுடைய கொள்கையை பரப்பக்கூடிய அல்லது பாஜகவினுடைய தலையாட்டு பொம்மைகளாக இருந்து வருகிறது என்றும் இந்த விஷயத்தில் கூறியிருக்கிறார். மக்களை தவறாக வழிநடத்துவதற்காக தன்னாட்சி அரசியலமைப்பு அமைப்புகளை அரசாங்கம் அபகரிக்கிறது என்று காங்கிரஸ் எம்பி நசீர் ஹுசேன் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் இந்த சிறப்பு திருத்தம் மற்றும் தேர்தல் கமிஷன் பற்றிய விவாதத்தை நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் அனுமதிக்க வேண்டும் என்றும் அரசாங்கம் இதுவரை அதை கல் சுவர் செய்து வருகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தேர்தல் கமிஷனுக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகள், அதில் வரக்கூடிய தீர்ப்புகள், தேர்தல் கமிஷனில் தற்போது இருக்கக்கூடிய ஞானேஷ்குமாரை மாற்றுவார்களா, அதை பாராளுமன்றத்தில் பேசப்படுமா? அப்படி பேசப்பட்டால் ஐம்பதற்கும் அதிகமான ராஜ்யசபா எம்பிக்களும் நூறுக்கும் அதிகமான லோக்சபா எம்பிக்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் தேர்தல் கமிஷனில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரை நீக்க முடியும் என்கின்ற ஒரு குறிப்பிடும் ஒரு குறிப்புகளும் இதன் பின்னால் இருக்கின்றன. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது அனைத்தும் எப்படி எதிர்கட்சிகளுக்கு சாதகமாக அமையப் போகிறதா, பாஜகவிற்கு இது பின்னடைவை ஏற்படுத்துகிறதா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.